ராசிக்காரர்களே நீங்க எப்பவுமே தெய்வத்தினுடைய தீவிர பக்தரா இருப்பீங்க அதுவும் முருகப்பெருமான் மேல அவங்க நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பாசம் பற்று நேசம் இருக்கல இருக்குல்ல அந்த கடவுள் பக்தியெல்லாம் இருக்குல்ல அதுல நீங்க முழுக்க முழுக்க முருகப்பெருமானை வேண்டக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் ஆனா இந்த மேசராசிக்காரர்களை அந்த முருகப்பெருமான் திருவடியாடல ரொம்ப அதிகமா சோதிச்சிட்டாருங்க ஓகேமா சொல்ல போனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய பொறுமைகளை ரொம்ப அதிகமா சோதிச்சாங்க அது மட்டும் இல்லைங்க இவர்கள் என்னதான் நல்லதே செஞ்சாலும் அதை எல்லா நேரங்களிலையுமே கெட்டது செஞ்ச மாதிரி மற்றவர்களையும் முன்பு முக்கியமா இந்த மேசராசிக்காரர்களுக்கு பிடிச்சவர்கள் முன்பு கெட்டவனாக அதை காமிக்க வச்சாங்க இவர்கள் நல்லதுதான் செய்றாங்க ஆனா மற்றவர்கள் அந்த மேசராசிக்காரர்கள் ரொம்ப பிடிச்சவங்க இருப்பாங்க பாத்தீங்களா அவங்க முன்னாடி இவங்க செய்யக்கூடியதை நல்லதாக காமிக்காம எல்லாத்தையுமே கெட்டதாகவே பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள் என்னதான் வாழ்க்கையில சந்தோஷத்தை இவங்க தேடி ஓடினாலும் அன்புக்காக ரொம்ப எங்கக்கூடிய நபர்கள் தான் ஏன்னா இவர்களுக்கு பிடிச்ச நபர்களுக்குமே முன்னாடி எல்லாம் தப்பானவங்கள காமிக்கிறதுனால புடிச்ச நபர்கள் யாருமே இவங்க கூட இருக்கிறதே கிடையாது நண்பர்கள் இருக்காங்க சொந்தம் பெருசா இவங்களுக்கு கஷ்டப்படும் முதல்லாம் நண்பர்களுடைய ஒரு விஷயம் தான் இவர்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுத்தது மற்றபடி எல்லோருமே இவருடைய வாழ்க்கையை விட்டு போயிட்டாங்க சொந்த பந்தம்லாம் கிடையாது காதல் வாழ்க்கையில பெரும் ஏமாற்றம் சந்திச்சாங்க காதல் எல்லாம் சொன்னாங்க இவங்க எல்லாம் இப்படிதான்பா இருப்பாங்க ஏமாத்துருவாங்க அப்படின்ற மாதிரி காதல் வாழ்க்கையெல்லாம் நானுக்கும் பெண்ணுக்கும் சொல்லப்பட்டாங்க ஆனா கடைசியில் அந்த ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா தான் புரிய ஆரம்பிச்சிச்சு நம்ம தான் இவ்வளவு நாள் இவ்வளவு முட்டாள்தனமாக இருந்திருக்கோம் இவங்களை நம்பி நம்ம இப்படி ஏமாத்தட்டோமே அப்படின்ற மாதிரி ரொம்பவே நாளுக்கு நாள் வருத்தப்படக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசுராசினுடைய வாழ்க்கையில நிறைய கவலைகள் இருந்தாலும் கண்டிப்பா தன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும்ன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு ஆனா இவர்களுடைய நாட்கள் பல நாள் இரவுகள் எல்லாம் தூங்கும் போது நிம்மதியா தூக்கம் இருக்காது அந்த நேரம் எல்லாம் என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு ராத்திரி நான் தூங்கும்போது நாளைக்கு காலையில நிம்மதியா போய் சேர்ந்துட்டா நல்லா இருக்கும் இன்னைக்கு ராத்திரியே அப்படியே நான் போயிட்டேன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தான் நினைப்பாங்க ஏன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு கஷ்டம் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அது திருப்படியாளல்ல ரொம்ப முருகப்பெருமானுடைய பக்தராக இருக்கக்கூடியவங்க அவருடைய சோதனைகள்ல நீங்க சிக்கிப்பீங்க அது யதார்த்தமான உண்மைதான் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் சரி நல்லது பண்ணாலும் சரி அவருடைய சோதனை என்பது உங்களை முழுவதுமாக வேற மாதிரி மாற்றி விட்டோம் அப்படிப்பட்ட சோதனைகள் நீங்களாம் கடந்து வரும்போதுதான் அந்த மேசராசியினுடைய முழு அனுகிரகத்தினுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம்ன்றது கிடைக்கும் அதனால நீங்க காத்திருக்கக்கூடிய நேரங்கள் முடிஞ்சிருச்சு முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கண்ட கனவுகள் என்பது நிறைவேறப் போகுது இது நாள் வரைக்குமே இந்த மேசராசிக்காருடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக சில விஷயங்கள் தான் இருந்துச்சு இவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில சென்று இவர்கள் நல்லதே செஞ்சாலும் மற்றவங்களுடைய பார்வையில் இவர்கள் செய்யக்கூடிய நல்லதுன்றது எப்படி சொல்றதுதான் ஒருத்தங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சா கூட மத்தவங்களுடைய பார்வையில பார்க்கும்போது கெட்டதா தெரியும் அப்படித்தான் இருந்துச்சு ஆனா இனி எல்லாமே நீங்க வாழ்க்கையை நினைச்ச மாதிரி மாற்றத்தை பார்த்தீங்க சரி இந்த மேசராஜனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் மேஷ ராசிக்காரன் இயர்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் இல்ல அதிர்ஷ்டம்னு கூட இதை வச்சுக்கலாங்க அப்படி என்னன்னா நீங்க இதுநாள் வரைக்கும் வேலைக்கு போன இடத்துல அதிகப்படியான சண்டைகளையும் சர்ச்சிரைகளையும் பார்த்திருப்பீங்க முக்கியமா வேலையை விடலாமா என்ற அளவுக்கு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க முக்கியமா இந்த மேசராட்சிக்காரர்களுக்கு வேலை பறி போயிடுமோன்ற பயமும் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு ஏன்னா அங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் கொஞ்சம் அதிகமாவே ஏற்பட்டிருக்கு இப்படிப்பட்ட நிலைமைகளை தான் இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் வேலைக்கு போராட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சில பிரச்சனைகளுக்கு முற்றுப்புழி என்பது கிடைக்கும் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில வாழ்க்கை நாள் வரைக்கும் பெருசா வெற்றிகள் கிடைச்சதில்லை ஆனா இனி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும் தோல்விகளை மட்டுமே சந்திச்சாங்க இந்த மேசராசிக்காரர்கள் அதுவும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய நஷ்டத்தையே பார்த்துட்டாங்க அதுல இருந்து மீள முடியாம நிறைய நாட்கள் இவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க ஆனா யாரையுமே இது நாள் வரைக்கும் இவர்கள் ஏமாத்தினது கிடையாதுங்க உண்மை என்னவோ அதை பேசுவாங்க முக்கியமா சொல்ல போனா ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி அத நான் உங்ககிட்ட வாங்கினேன்னா நான் கொடுப்பேன்ப்பா ஆனா கண்டிப்பா கொடுப்பேன் ஆனா எப்போன்னு தான் எனக்கு தெரியாதுன்ற மாதிரிதான் இந்த உடைய வாழ்க்கை இருந்துச்சு முக்கியமா இவர்கள் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றாத ஒரு நபராகவும் இருப்பாங்கங்க நிறைய பேர்லாம் இருப்பாங்க பணத்தை வாங்கிட்டு ரொம்ப வக்கனையா பேசுவாங்க வாங்கினது கடனு கொடுக்க முடியாம கஷ்டப்படுறதை விட்டுட்டு அடைக்கிறத விட்டுட்டு அதை விட்டு வாங்கி நிறைய பேசுவாங்க ஆனா அப்படிலாம் கிடையாது இந்த மேசராசிக்காருக்கு கண்டிப்பா கொடுத்துருப்பா இப்போதைக்கு இதை வச்சுக்கோன்னு எப்போ இவங்க வாங்கி வச்சுக்க கடன் காரன் கடன் கேட்டு வந்தாலும் இப்போதைக்கு இதை வச்சுக்கோன்னு எதையாவது கொடுத்து அனுப்புவாங்க அவங்களுக்கு கொடுக்கணுன்றது ஆசை ஆனா கடன் பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா கடன் சார்ந்த விஷயங்களால குடும்பத்தோடைய அந்த அவமானம் அசிங்கம்ன்றது ரொம்ப சந்திச்சுட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய நிலைமை கூட இல்லை ஏன்னா அந்த அளவுக்கு குடும்பத்தார்கள் முன்னாடி ரொம்பவே அவமானப்பட்டிருந்தாங்க இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் உங்களுடைய வீட்டுல கணவன் மனைவிக்கு இடையிலா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீர்வுகள் கிடைக்க போகுது ரொம்ப நாட்களாகவே இந்த கணவன் மனைவி பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு ஏன்னா கடன் பிரச்சனை இருக்குது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தோல்விகள் நிறைய தோல்விகள் வேலைக்கு போகும் இடத்துலையும் அதிகப்படியான பிரச்சனைகள்னு நிறைய விஷயங்களால இவங்க ரொம்பவே வேதனைப்பட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கவே நீங்காது அப்படின்ற மாதிரி ரொம்பவே மனவட்டப்பட்டாங்க அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தையும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி தீர்வுகளையும் காணக்கூடியதாக இருக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க தோல்விகளை சந்திச்சிருக்க மாட்டீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்க போகுது எல்லோருமே உங்களுடைய பெருமைகளை பேச ஆரம்பிப்பாங்க நீங்க இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்கன்ற அந்த புறாமை எண்ணம் இருந்தாலும் உங்களுடைய பெருமைகள் என்பது வெளிவர ஆரம்பிக்கும் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய முயற்சிகள் மூலியமா மதிப்பும் மரியாதையும் பெற ஆரம்பிப்பீங்க நீங்க நல்லவர்ன்றத எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க உங்களுடைய கணவன் மனைவி பால் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே இனி நீங்க ஆரம்பிக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகள் என்பது கிடைக்கும் தோல்வின்றத இதற்கு முன்பு நீங்க பல நாட்கள் சந்திச்சிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே நீங்க பார்க்க முடியும் யாராக இருந்தாலும் சொன்னீங்க உங்க மேல அன்பு காமிக்கலா அதுதான் அதிசயமா இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லோரும் உங்க கூட வந்து பேசுவாங்க எல்லோரும் உங்க மேல அன்பு செலுத்துவாங்க இவ்வளவு நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்கலன்றத நீங்க நினைச்சு வார்த்தப்படுவீங்க ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது இதற்கு முன்பு தோல்வியில தான் அடைஞ்சிருக்கு ஆனா இனி எதுவாக இருந்தாலும் சரிங்க அது வெற்றி பெறக்கூடியதாக தான் இருக்கும் முன்னேறணும்னு நினைச்ச இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க யார் யாருக்கிட்டே உதவிகள் கேட்டும் இதனால் வரைக்கும் உதவிகின்றதை கிடைச்சிருக்காது ஆனா இனி மேசராசினுடைய வாழ்க்கையில உதவிகள் என்பதை தேடி போகணும்னு அவசியமே இருக்காது ஒவ்வொருத்தருமே இவங்களுக்கான உதவிகளை செய்ய முன் வருவாங்க விரோதியாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நண்பர்களாக மாறுவாங்க இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப காலமா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போகும் எவ்வளவு நாட்கள் அது இருக்காங்க கலங்கியிருக்காங்க கண் கலங்கியிருக்காங்க எனக்கு மட்டும் என் சாமி இப்படி நடக்குது இந்த மேசராஜருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்கள் கூட இனி நீங்கும் முருகப்பெருமனுடைய ஆசிர்வாதத்தை பெற்று நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கண்ட பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியே வர முடியும் எவ்வளவு நாட்கள் அழுது புழம்பிருக்கீங்க இப்படி நடந்து போச்சு அப்படி நடந்து போச்சு அது கூட உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் நீங்க நம்புனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே பார்த்துக்க முடியும் ஆனா உங்க மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க என்னதான் செஞ்சாலும் சரிங்க எவ்வளவோ நல்ல விஷயங்களை செஞ்சாலும் சரிங்க அது நல்லதா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இனியாவது உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நீங்க வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா அதற்கான நேரம் என்பது வந்துருச்சு இனி பயப்பட ஆரம்பிச்சிங்க பயந்து நடங்கினீங்கன்னா பயந்துகிட்டேதா இருக்கணும் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க தைரியமா எதிர்த்து நில்லுங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய போராட்டத்துக்கு தான் முன்னேறி போகணும் மற்றவங்க வந்து உதவி செய்வாங்க மற்றவங்க நமக்காக எல்லாம் செய்வாங்க அப்படின்னு நம்பினீங்கன்னா உங்களோட ஒரு முட்டாள்தனமான ஒருத்தர் யாருமே இருக்க மாட்டாங்க ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் தான் பார்ப்பாங்க ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் தான் உங்களுடைய சந்தோஷத்துக்காக எல்லாமே செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களை தான் நினைக்கணும் மற்றவர்கள் எல்லாம் நம்மளை பார்த்துருப்பாங்கன்னு நினைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பெரிய ஏமாற்றத்துக்குள்ள தள்ளப்படுவீங்க ஏமாற்றப்படுவீங்க ஏமாந்ததுக்கு அப்புறமா என்னங்க மாற்றம் ஏற்பட போகுது அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செய்யலாமா வேணாமான்றதுக்கு முன்னாடி இதை செஞ்சால் சரி வருமா தப்பா இல்லை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிங்க இனி நீங்கள் நல்லது நடக்கணும் உங்களுடைய வாழ்க்கை கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நல்லதாக அமையணுன்ற போது மேசராசிக்காரர்களுடைய முடிவுகள் என்பது சரியானதாக இருக்கணும் இதற்கு முன்னெல்லாம் நீங்களா தனிச்சையே முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தீங்க இது உங்களுக்கு பெரிய மைனஸ் பாயிண்டா இருந்துச்சு இனி குறைஞ்சது குடும்பத்தார்கிட்ட உரட்டியாது கேட்க ஆரம்பிங்க மனசுல கூடிய விஷயங்களை வெளியே சொல்ல ஆரம்பிங்க உங்களுடைய கவலைகள் எல்லாமே இனி தீர ஆரம்பிக்கும் ஏன்னா அந்த முருகப்பெருமனுடைய ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய காலம் என்பது இப்போ கிடைச்சிருக்கு உங்க வாழ்க்கையில நீங்க பெருசா பார்த்த விஷயங்கள் எல்லாமே இனி ரொம்ப சின்னதா மாறும் நீங்க கண்ட கனவுகள் எல்லாமே நிறைவேறது போகுது நீங்க பார்த்த துன்பங்கள் எல்லாமே இனி இன்பமாகவே மாறும் இனி யாராலும் உங்களை வீழ்த்த முடியாத அளவுக்கு வாழ்க்கையில உயர் கொடுங்க இப்படிப்பட்ட காலங்களுக்காக தானே காத்திருந்தீங்க அப்படிப்பட்ட காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களா இருக்க போகுது மேஷராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையோடு காத்திருங்கள் நிச்சயமா நல்லதே நடக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களை நீங்க நம்புங்க ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பல நபர்கள் தன்னை நம்பறத விட தன் கூட இருக்கவங்கள தான் நம்புறாங்க இது நல்ல விஷயம் தான் ஏன்னா தன்னை விட தன் மேல நம்பிக்கை வச்சவங்க கூட இருக்கிற நல்ல விஷயம் தான் ஆனா உங்களே நீங்க நம்பாம மத்தவங்களை நீங்க நம்புறதுல எந்த ஒரு பலனும் கிடையாது அதனால முதல்ல உங்களை நம்புங்க உங்களுடைய மேல நம்பிக்கை வைங்க தைரியமா எல்லாத்தையுமே எதிர்த்து போராடுங்க நிச்சயமா மேசராட்சியினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய